வணக்கம் நண்பர்களே, நான் RDx. இப்போ நம்ம கைனிக்கு மருந்து அடிக்க போகிறோம். எத்தனை டேங்க் அடிக்க போறோம்னா நாலு டேங்க் அடிக்க போகிறோம். அதுக்காக மருந்து கலக்கிக்கலாம் வாங்க. இந்த மருந்து எதுக்கு எதுக்குன்னா குத்து பூச்சிக்கும் சோகை பூச்சிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அளவு டப்பா. இப்போ இதில் தான் ஊற்றி நாலு டேங்க் அளக்க போகிறோம். இப்போ வந்து எல்லா மருந்து பாட்டிலையும் ஊற்றி நல்லா அழிச்சி ஊற்றிட்டு நாலு டப்பா மருந்து ஊற்றிட்டோம். இப்போது நல்லா கலக்கி விட்டுட்டு மிஷினில் தண்ணி ஊற்றி மருந்து ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி அப்பா கிட்ட கொடுத்துட்டு வேலையை முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.